வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இது யார்? நம்ம மாத்தூரில் நம்ம ஐநூற்றீஸ்வரர் உடனுறை பெரிய நாயகி, அவங்களோட மூத்த மனைவி அழகிய நாச்சியார் முன்னாடி முகப்பில் கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்காங்க. இது வந்து அருமையான ஒரு தருணம். நம்ம செட்டிநாட்டில் எழுபத்தாறு ஊரில் ஒன்பது கோவிலில் மாத்தூர் பிரிவு பெரிய பிரிவு. அந்த பிரிவில் ஒரு கும்பாபிஷேகத்தில், அதாவது வருஷாபிஷேகம், யார் யார் அவங்கவுங்க பிறந்த நாள் அன்னைக்கு அவங்க ஆயுசு பூரா நமக்காக அபிஷேகம் ஆராதனை நம்ம பேரில் நடக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு தருணம். நம்ம மூதாதையர் கட்டி வச்ச விடுதியிலிருந்து மேளதாளத்தோட இளநீ பால் பழங்களோட என்னென்ன அபிஷேக பொருள்களோட நம்ம போனோம்னா அவ்வளோ ஒரு மரியாதையாக கூட்டிகிட்டு போய் அபிஷேகம்லாம் பார்த்து நமக்கு தலப்பா கட்டி நம்ம புரகாரமாக வந்து மறுபடியும் விடுதிக்கு வந்து நம்மளை விட்டுருவாங்க. அது வந்து எவ்வளோ பெரிய ஒரு அங்கீகாரம் இல்லை. இது வந்து எல்லா கோயில்களையும் இது நடக்குது. ஒன்பது கோயில்களையும் ஆறு கால பூஜையும் இந்த மாதிரி அவங்கவுங்க கோயிலில் விசேஷங்கள் நல்லா மூதாதையர் முன்னோர்களெல்லாம் அதை வழி வகுத்து வச்சுருக்காங்க. இப்போ நம்ம அற்புதமான ஒரு ஐநூற்றீஸ்வரருக்கு ஒரு அபிஷேகம், பெரியநாயகிக்கு ஒரு அபிஷேகம், அலங்காரம். அப்புறம் நம்ம முனியையா இருக்காங்கல்ல, மகிழ மரத்தடி முனியையா, அவங்க ரொம்ப பவரானவங்க. அவங்கள சுற்றி அடுத்து அறுபத்தி மூணு நாயன்மார்கள், அப்புறம் வந்து முருகன், சிவன், பிள்ளையார், அப்புறம் வந்து மகாலட்சுமி, நவக்கிரகம், அப்புறம் சொல்லிக்கிற நம்ம சண்டிகீஸ்வரர், எல்லாரும் இருக்காங்க மாத்தூரில். ரொம்ப அருமையாக அற்புதமாக இருக்குது பாருங்கள். இந்த தருணத்தில் நமக்கு வேண்டிய.